குவைத்தில் தொழில் செய்து கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகளுக்கான விசேட அறிவித்தல் ஒன்று. இதில் குறிப்பிடப்படும் ஆவணங்களும் இதே நேரத்தில் இதில் சொல்லப்படுகின்ற விடயங்களையும் ஆழமாக ஆராய்ந்து இந்த தகவல்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல் இது. முழுமையாக பார்த்தபின் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள், இந்த பயனுள்ள தகவல்கள் பிரயோசனமாக இருந்ததா இல்லையா என்ற. குவைத்தில் வாழும் எமது உறவுகள் உங்களுக்கு பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இந்த ஆலோசனைகள் பொருந்தும். உங்கள் கைகளில் மொபைல் போன் இருக்கின்றது. ஆக்டிவ் நிலையில் குவைத் மொபைல் ஐடி மற்றும் செஹால் ஐடி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இப்போதே உடனடியாக டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். குவைத் மொபைல் ஐடி மற்றும் செஹால் ஐடி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் விசா, சிவில் ஐடி, ஓட்டுநர் உரிமம், கிரிமினல் சான்றிதழ்கள், டிராவல்ஸ் போன், பயோமெட்ரிக் மற்றும் போக்குவரத்து விதிமுறல் உட்பட்ட இதர அபராதங்கள், மருத்துவ சான்றிதழ்கள், விசா புதுப்பித்தல் அறிவிப்பு, பாஸ்போர்ட் புதுப்பித்தல் அறிவிப்பு அனைத்தும் இதன் வழியாகத்தான் உங்களுக்கு அறிவிப்பு வரும் என்பதையும் மறந்துவிடாதீர்கள். ஆகவே இதை கண்டிப்பாக நீங்கள் பதிவிறக்கம் செய்து வைத்திருக்க வேண்டியது கடமை. பதிவிறக்கம் செய்து வைத்திருந்தாலும் ஆக்டிவ் நிலையில் இருக்க வேண்டாம். சகால் செயலி. சகால் செயலியின் மூலம் முன்பதிவு செய்து பயோமெட்ரிக் பதிவை நீங்கள் முடித்திருக்கின்றீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் கைபேசியில் ஆக்டிவ் நிலையில் மொபைல் ஐடி இருந்தால் பயணம் செய்யும் போது, வெளியில் செல்லும் போது இதனுடன் தொடர்புடைய அடையாள அட்டைகள் எடுத்துச் செல்ல வேண்டியது இல்லை. அதிகாரிகள் சரிபார்க்கும் போது மொபைல் ஐடியில் இருக்கும் இதை காட்டிக்கொள்ளலாம். உங்களை நீங்கள் உறுதிப்படுத்த தவறினால் சில வேளைகளில் நாடு கடத்தல் சம்பவம் கூட எதிர்கொள்ள நேரிடலாம். ஆகவே உங்களுடைய கைபேசியில் ஆக்டிவ் நிலையில் இருப்பது நல்லம். உங்கள் விசா, சிவில் ஐடி, பாஸ்போர்ட் தெளிவான ஒரு செட் நகல் எப்போதும் உங்கள் கைபேசியிலும் மற்றும் ஒரு செட் நகல் குவைத்தில் உள்ள உங்களுடைய அறையிலும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்போதைய காலகட்டத்தில் மின்னஞ்சல் ஐடி இல்லாத மொபைலே இருக்க முடியாது. எனவே உங்களுடைய விசா, சிவில் ஐடி, பாஸ்போர்ட்டின் தெளிவான நகல் புகைப்படத்தை உங்கள் மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைத்திருங்கள். இக்கட்டான சூழ்நிலையில் உலகெங்கிருந்தாலும் அவசர தேவைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட் மறக்க வேண்டாம், மெமரி செய்து வையுங்கள். நீங்கள் எங்கு வேலை செய்கின்றீர்கள், நீங்கள் வேலை செய்கின்ற வளைகுடா நாட்டில் எந்த இடத்தில் வசிக்கின்றீர்கள் என்பது உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் வேலை செய்கின்ற இடத்தில் உடன் வசிக்கும் நபரின் தொலைபேசி எண்ணியாவது குடும்பத்தினருக்கு வழங்கி வைக்க வேண்டாம். முதலாளியுடைய தொலைபேசி இலக்கங்களையும் கொடுத்து வைத்திருங்கள். உங்களுடைய முகவரியையும் கொடுத்து வைத்திருங்கள்.
உங்கள் விசா, சிவில் ஐடி, பாஸ்போர்ட்டின் தெளிவான நகல் புகைப்படத்தை உங்கள் வீட்டில் ஒரு செட் கோப்பி எடுத்து குடும்பத்தினரிடம் கொடுத்து வைத்திருப்பதும் மிகவும் நல்லது. உங்களுடைய ஸ்பான்சர் நிறுவனத்தின் அடிப்படை தகவல்கள் எப்போதும் உங்களுடைய குடும்பத்தினர் அறிந்து வைத்திருக்க வேண்டிய கடமைகளில் ஒன்று. குவைத்தில் இருக்கும் இந்தியர்களாக இருந்தால் இந்திய தூதரகமும், இளைஞர்களாக இருந்தால் இலங்கை தூதரகம் இருக்கின்ற இடங்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்திய தூதரகம் என்றால் அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் என்ன? இலங்கை தூதரகம் என்றால் இலங்கை தூதரகத்தினுடைய இமெயில் முகவரிகள் என்ன? தொடர்பிலக்கங்கள் என்ன? அனைத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உதாரணத்துக்கு குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகம் என்றால் Kuwait Indian Embassy, Diplomatic Enclave, Arabian Gulf Street, box number 1450, Safat, 13015, Kuwait. இதுதான் குவைத்தில் இருக்கும் இந்தியன் எம்பசியினுடைய முகவரி. எம்பசியினுடைய வேலை நேரங்களை பார்த்தால் காலை 8 மணி தொடக்கம் மாலை 4:30 மணி வரை இடம்பெறும். இதில் லஞ்ச் பிரேக் இருக்கின்றது 1 மணி தொடக்கம் 1:30 மணி வரை. இதே நேரத்தில் வேலை நாட்களும் இருக்கின்றது. ஞாயிறு தொடக்கம் வியாழன் வரை வேலை நாட்கள் என்று வரையறை செய்யப்பட்டிருக்கலாம். இல்லை, சில வேளைகளில் நீங்கள் கூகுளில் சென்று தூதரகம் திறந்திருக்கிறதா இல்லையா என்ற விவரங்களை சேகரித்த பின்னர் செல்வது இன்னும் நல்லம். உதாரணத்துக்கு குவைத்தினுடைய இந்திய தூதரகத்தினுடைய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தால் 965 65 80 67 35. இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் இருக்கின்றது. இந்திய தூதரகத்தின் தொடர்பிலக்கம் இருக்கின்றது 965 65 80 76 95. குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இந்த தொடர்பிலக்கங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கைத்தொலைபேசியில் சேவ் பண்ணி வைத்திருக்க வேண்டிய கடமைகளில் ஒன்றோ. இதே போன்று இலங்கை தூதரகத்தினுடைய தொடர்பிலக்கத்தை பார்த்தால் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தினுடைய தொடர்பிலக்கம் 965 25 35 46 11. குவைத்தினுடைய இலங்கை தூதரகத்தினுடைய மின்னஞ்சல் முகவரியை எடுத்துக்கொண்டால் slemb.kuwait@mfa.gov.lk என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் உங்களுடைய ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்டால் அதற்கு குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் பதில் தருகின்றார்கள் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே குவைத்தில் புதிதாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, குவைத் நாட்டிற்கு ஏற்கனவே பரிச்சயம் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்த நேரத்திலும் உங்களுக்கு பயன்படும் என்பதுதான் இந்த செய்தியூடாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரும் விடயங்களில் ஒன்றோ. ஆகவே இதில் குறிப்பிடப்பட்டுள்ள விசேடமான ஆப்ஸுகள் அனைத்தும் ஆங்கிலத்திலும் இருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே தற்பொழுது இருக்கும் ஆப்ஸுகளை நீங்கள் அப்டேட்டிலும் வைத்திருக்க வேண்டியது ஒன்றோ. வேலை செய்யவில்லை என்று பார்க்க தேவையில்லை, அப்டேட் பண்ணி கொண்டும் இருக்க வேண்டும், ஆக்டிவாகவும் இருக்க வேண்டும். இதே நேரத்தில் குவைத்தில் நீண்ட நாட்களாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புதியவர்களாக இருந்தாலும் சரி, குவைத்தில் இருக்கும் சமூக நல அமைப்புகளோடு இணைந்து பணியாற்றுவதும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உருவாக்கும். குவைத்தினுடைய தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு குவைத்தினுடைய உத்தியோகபூர்வ வலைத்தள பக்கங்களில் வருகின்ற செய்திகளை மட்டும் அறிந்து வைத்திருங்கள். இதே நேரத்தில் குவைத்தினுடைய இந்திய தூதரகமாக இருந்தாலும் சரி, இலங்கை தூதரகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய முகவர்கள் தொடர்பான நிறுவனங்களையும் வெளியிடுவது வழக்கம். உதாரணத்துக்கு குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகத்தை எடுத்துக்கொண்டால் கருப்பு பட்டியலில் இருக்கும் நிறுவனங்களை, ஏஜென்சிகளின் பட்டியலையும் வெளியிட்டு வருகின்றது வழக்கம். இந்த கருப்பு பட்டியலில் இருக்கும் ஏஜென்சி நிறுவனங்கள், அதாவது இந்த முகவர்களூடாக நீங்கள் தாயகம், அதாவது குவைத் நாட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம் என்பதே அவர்கள் வைக்கும் கோரிக்கை. கருப்பு பட்டியல் என்றால் அவர்கள் அந்த நிறுவனம் முகவர் தன்மையிலிருந்து இழந்து விட்டதாக அர்த்தம். ஆகவே குவைத்திருக்கும் இந்திய தூதரகம் கருப்பு பட்டியலுக்கும் நிறுவனங்கள், ஏஜென்சிகளின் பெயர்களை வெளியிடுவது வழக்கம். புதுப்பிக்கப்பட்ட பெயர்களை அன்றாடம் வெளியிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக புதிய பட்டியலில் 18 இந்திய ஏஜென்சிகளும் 160 குவைத் நிறுவனங்களும் உள்ளடக்கம். குறிப்பாக மும்பையில் இருக்கும் 4 நிறுவனங்கள் உட்பட 12 ஏஜென்சிகளின் பெயர் புதுப்பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. பொது வர்த்தகம், ஒப்பந்தம், ஹெட்டரிங், உணவகங்கள், மருத்துவம், குவைத்தில் இருக்கும் போக்குவரத்து போன்ற துறைகளில் செயல்படும் 160 நிறுவனங்கள் இந்த கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக குவைத்துக்கு வேலைக்கு வருகின்றவர்களாக இருந்தால் அதிகபட்சமாக நேரடியான ஏஜென்சி என்றால் பயணச்சீட்டு கட்டணம் சேர்த்து கிட்டத்தட்ட இந்திய ரூபா மதிப்பில் 35,000 ரூபா வருகின்றது. இது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் நிலவரப்படி. ஆகவே இதை மட்டுமே வாங்குவார்கள். இது தவிர்த்து பல லட்சக்கணக்கில் வாங்குகின்ற பணம் ஏஜென்சிகள் கைகோர்த்து செல்கின்றதும் வழக்கம். ஆகவே இந்த செய்தியூடாக குவைத்தில் புதிதாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக குவைத் நாட்டுக்கு வேலைக்கு வந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக குவைத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இதில் சொல்லப்படுகின்ற விடயங்கள் அனைத்தும் அடிப்படை தகவல்கள். ஆகவே இந்த அடிப்படை தகவல்களை பின்பற்றி இந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அமைய செயல்படுவதும் உங்கள் கடமைகளில் ஒன்றோ. ஏனென்றால் இந்த அரபு நாடு சட்டங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். குறிப்பாக அரபிக்காரன் தன்னுடைய சட்டங்களை வெளிநாட்டவர்கள் மீது அதிகம் தாக்கம் செலுத்துகின்றது. ஆகவே சரியான முறையில் செயற்படுவதும் இதில் இருக்கின்ற ஆப்ஸுகளை சரியான முறையில் ஆக்டிவ் பண்ணி வைத்திருப்பதும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஆகவே உங்களுக்கு இந்த ஆப்ஸுகள் அப்டேட் பண்ணி தெரியவில்லை என்றால், இந்த ஆப்ஸுகளை நீங்கள் டவுன்லோட் செய்ய தெரியவில்லை என்றால், தெரிந்த உறவுகளூடாக இந்த செய்திகள் அனைத்தையும் உங்கள் கைத்தொலைபேசியில் வைத்துக்கொள்வது இன்றி அமையாதது ஒன்று. ஆகவே இது ஒரு நாட்டில் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள், வேலைகள் நிமித்தம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிமித்தம் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த அடிப்படை தகவல்களை சேமித்து வைத்திருப்பதும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளது. ஆகவே இந்த செய்தியூடாக நிறைய நன்மைகள் கிடைக்கப்பெற்றிருக்கும் என்று நம்புகின்றோம்.